நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் டாக்டர் சொல்லியும் கேட்காம நடித்து ரத்த வாந்தி எடுத்திருக்காரு. அந்த சம்பவம் பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எப்படிப்பட்ட நடிகர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு அப்படின்னு வந்துடுச்சுன்னா அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வது தான் சிவாஜியோட வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியின் ஸ்டைலு. இதை சில பேர் சில பேர் இல்லை நிறைய பேர் ஓவர் ஆக்டிங் கூட சொல்லுவாங்க. இது பற்றி ஒரு முறை விளக்கமளித்த சிவாஜி, என் படங்கள் கிராமத்தில் வசிக்கும் மக்கள் பார்க்குறாங்க, அவர்களுக்கு அந்த கதாபாத்திரம் போய் சேர வேண்டும் என்றால் அப்படித்தான் நடிக்கணும். பெரிதாக உணர்ச்சியே காட்டாமல் செட்டிலாகவும் எனக்கு நடிக்க தெரியும், அதையும் பல படங்களில் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றதுலையும் உண்மை இருக்கு. சிவாஜி என்றாலே நடிப்பு அப்படின்னு ஆன அப்புறம் அவருடைய நடிப்பை ரசிக்கத்தானே அவரோட ரசிகர்கள் தேட்டருக்கு போனாங்க. அவர்களுக்கு பிடித்தது போல் சிவாஜி நடித்தார் என்று தான் சொல்லணும். அதே நேரம் ஒரு கதாபாத்திரத்தின் சரியான உணர்ச்சியை காட்டி நடித்த நடிகர்களில் சிவாஜி முக்கியமானவர் என்பதை யாராலுமே மறுக்க முடியாது. சிவாஜி அவர்கள் சில சமயம் தனது உடல்நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் நடிப்பார் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாது. சிறு வயதிலிருந்தே நாடகங்கள்ல நடித்தவர் சிவாஜி கணேசன். பராசக்தி அப்படிங்கிற படம் மூலமா சினிமாவில் நடிக்க தொடங்கினாரு. நடிக்க தொடங்கியதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா அவர் பல நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அதுல முக்கியமானது வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் தான். இந்த நாடகத்துல உணர்ச்சி மிக்க கத்தி பேசும் வசனங்கள் நிறைய இருக்கும். ஒரு முறை அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால மருத்துவர்களை அருகில் வைத்துக்கொண்டே அந்த நாடகத்துல நடித்தார் சிவாஜி கணேசன். இந்த நாடகத்தை பார்ப்பதற்காக நடிகர் ஏ ஆர் சீனிவாசனும் சென்றிருந்தார். நாடகம் முடிந்ததும் சிவாஜியை பாராட்டுவதற்காக அவருடைய அறைக்கு போனவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி. ஏன்னா வாஷ் பேஷன் ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. அருகில் நின்று கொண்டிருந்த டாக்டர், நான் எவ்வளவு சொல்லியும் நீங்கள் கேட்பதே இல்லை, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இவ்வளவு ஆக்ரோஷமாக நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு சிவாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு உடல் நலம் சரியில்லை என்பதற்காக நடிப்புல என்னால் அடக்கி வாசிக்க முடியாது, நடிப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா அதற்கு நியாயம் செய்யத்தான் வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். இந்த தகவலை ஏ ஆர் சீனிவாசன் ஊடகம் ஒன்றில் தெரிவித்து சிவாஜியை போல ஒரு நடிகையை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த சீன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.